எடப்பாடி விஜயின் குரலாக பேசினாரே, தவெகவை விட்டு விளாசிய தொடங்கிய அதிமுக, ஒரே இரவில் நடந்த ட்விஸ்ட். தவெக முதல்வர் வேட்பாளர் விஜய் என்று தமிழக வெற்றிக் கழக சிறப்பு பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கூட்டணி பற்றி முடிவெடுக்க விஜய்க்கு முழு அதிகாரம் வழங்கப்படும் என்றும் தவெக சிறப்பு பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தவெகவின் இந்த முடிவு அதிமுக தரப்பை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளதாக கூறப்படுகிறது. முக்கியமாக கரூர் விவகாரத்தில் விஜய்க்கு ஆதரவாக அதிமுகவினர் ஊடகங்களில் பேசி வந்தனர். தொடர்ச்சியாக விஜய்க்கு ஆதரவாக பல கருத்துக்களை தெரிவித்து வந்தனர். விஜயை ஆதரிக்க வேண்டும் என்பதற்காக தவெக நிர்வாகிகளை விட கடுமையான கருத்துக்களை அதிமுகவினர் பல ஊடகங்களில் வைத்தனர். எடப்பாடி பழனிசாமியை விஜயின் குரலாக சட்டசபையில் பேசினார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சட்டசபையில் பேசுகையில் ஒரு இரவில் முப்பத்தொன்பது சடலங்களுக்கு உடற்கூராய்வு எப்படி நடத்தப்பட்டது என்றும் ஏன் இவ்வளவு அவசரம் என்றும் கேள்விகள் எழுப்பப்பட்டது. கள்ளக்குறிச்சியில் சென்று கள்ளச்சாராயத்தில் பலியான நபர்களின் குடும்பங்களை பார்க்காத ஸ்டாலின் இங்கு மட்டும் ஏன் சென்றார்? அமைச்சர்கள் அங்கு செல்லாத போது இங்கு மட்டும் அமைச்சர்கள் செல்வது ஏன் என கேள்வி எழுப்பினார். தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுத்திருந்தால் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் என்பது நிச்சயம் தவிர்க்கப்பட்டிருக்கும். விஜயின் பிரச்சாரம் கரூருக்கு முன்பு நான்கு மாவட்டங்களில் நடைபெற்றது. அக்கூட்டங்களில் திரண்ட மக்கள் எண்ணிக்கையின் அடிப்படையில் காவல்துறையும் உளவுத்துறையும் அரசுக்கு ஒரு தகவலை கொடுத்திருக்கும். அதற்கேற்ப பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தால் இத்தகைய சம்பவம் நிகழ்ந்திருக்காது. போக்குவரத்து நெரிசலை காரணம் காட்டி வேலுச்சாமிபுரத்தில் அதிமுக கூட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்ட போது அதே பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மட்டும் எப்படி அனுமதி வழங்கப்பட்டது என்பது போன்ற பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியுள்ளது என்று கேள்வி எழுப்பினார். இப்படிக்கு கடுமையாக விஜய்க்கு அதிமுக கொடுத்த ஆதரவெல்லாம் தற்போது விரலுக்கு இறைத்த நீர் போல ஆகிவிட்டது என்று கூறப்படுகிறது. விஜயின் இந்த முடிவால் அதிமுகவினர் கடும் அப்செட் ஆகியுள்ளார்கள். நேற்றைய ஊடக விவாதங்களில் அதிமுகவினர் பலர் விஜயை கரூர் விவகாரத்தில் தாக்கி பேசி வருகின்றனர். கரூர் விவகாரத்தில் விஜய்க்கு பங்கு உண்டு என்பது போல் அதிமுகவினர் கடுமையாக தாக்கி பேசத் தொடங்கியுள்ளனர்.